வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். பாலித்த தெவரபெருமவின் பிரேத பரிசோதனை அறிக்கை வெளியானது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினை எதிர்வரும் வெள்ளிக்கிழமை பாரிய ஆர்ப்பாட்டம். அனுரவின் ஆட்சியில் புதிய அரசியலமைப்பு உறுதி, மக்கள் மயப்படுத்தப்பட்டதாகவே இருக்கும் என நலிந்த தெரிவிப்பு. அருட்தந்தை சிறில் காமினி மீண்டும் குற்ற புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைப்பு. ஊழலுக்கு எதிரான பொறிமுறையை அமுல்படுத்த அரசாங்கம் ஏன் தயங்குகின்றது? சஜித் பிரேமதாச கேள்வி. ஓமான் வளைகுடாவில் இலங்கையர்கள் பயணித்த கப்பல் கவிழ்ந்து விபத்து, இருபத்தி ஓரு இலங்கையர்கள் மீட்பு. வெப்பமான வானிலை குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் செம்மஞ்சள் எச்சரிக்கை. உயிரிழந்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பாலித தெவரபெருமவின் பிரேத பரிசோதனை அறிக்கை வெளியாகியுள்ளது. இதன்படி மின்சார தாக்குதலுக்கு உள்ளான பாலித தெவரபெருமவின் உடற்பாகங்கள் முழுவதுமாக சேதமடைந்தமையினால் அவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான பாலித தெவரபெரும தனது வீட்டில் வைத்து மின்சார தாக்குதலுக்கு உள்ளான நிலையில் உயிரிழந்தார். இதேவேளை பாலித தெவரபெருமவின் இறுதி கிரியைகள் நாளை வெள்ளிக்கிழமை இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் உடல் குடும்ப மயானத்தில் நல்லடக்கம் செய்யப்படும் எனவும் அவரின் குடும்ப உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக தாம் பதவியேற்றது முதல் எந்தவித மோசடியும் செய்யவில்லை என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கவின் நூற்று எட்டாவது பிறந்த நாள் விழாவில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தான் மோசடி செய்திருந்தால் அதனை எவரேனும் வெளிப்படுத்துங்கள் என்றும் அவர் இதன் போது சவால் விடுத்துள்ளார். மக்களுடன் கலந்துரையாடிய மக்கள் மயப்படுத்தப்பட்டதாகவே தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் புதிய அரசியலமைப்பு கொண்டுவரப்படும் என்று அந்த கட்சியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நளிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்ட அவர், அரசமைப்பு என்பதை பலவந்தமாக திணிக்க முடியாது. அது தொடர்பில் மக்கள் மத்தியில் கலந்துரையாடல் மற்றும் மக்களின் ஆதரவு அவசியம். ஆனால் இலங்கையின் சோல்பரி யாப்பு எழுபத்தி இரண்டு குடியரசு யாப்பு மற்றும் எழுபத்தி எட்டில் புதிய அரசியலமைப்பு என்பன மக்களிடம் முறையாக கலந்துரையாடப்படாமல் கொண்டு வரப்பட்டவையாகும். தென்னாப்பிரிக்காவில் அரசமைப்பு முன்வைக்கப்பட்ட போது மக்களின் பரந்துபட்ட அளவில் கலந்துரையாடப்பட்டது. மன்னர் ஆட்சி நடைபெற்ற நேபாளத்தில் கூட மக்கள் விருப்பத்திற்கு அமையவே புதிய அரசியலமைப்பு கொண்டுவரப்பட்டது. எனவே அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் முதலாவது நாடாளுமன்ற ஆட்சி காலத்திற்குள் மக்கள் மயப்படுத்தப்பட்ட புதிய அரசமைப்பு முன்வைக்கப்படும் என குறிப்பிட்டார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளாந்த அடிப்படை சம்பளமாக ஆயிரத்து எழுநூறு ரூபாவினை வழங்குமாறு வலியுறுத்தி இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் சார்பில் கொழும்பில் மாபெரும் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வு பேச்சுவார்த்தையை முதலாளிமார் சம்மேளனம் புறக்கணித்தமை மற்றும் சம்பள உயர்வு வழங்காமை என்பவற்றிற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. கொழும்பு கோட்டை தொடருந்து நிலையத்திற்கு முன்பாக நாளை வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளவர்கள் கருப்பு பட்டி அணிந்து கலந்து கொள்வார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓமன் வளைகுடாவில் சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட கடும் புயல் காரணமாக இளைஞர்கள் பயணித்த கப்பல் ஒன்று கவிழ்ந்து விபத்திற்குள்ளாகியுள்ளது. குறித்த கப்பலில் பயணித்த இருபத்தி ஒரு இலங்கை பணியாளர்களை ஈரானிய மீட்புக் குழுவினர் காப்பாற்றியுள்ளதாக அந்த நாட்டு அரச ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. குக் தீவுகளின் கொடியுடன் எண்ணெய் ஏற்றிச் சென்ற குறித்த கப்பல் ஜாஸ்கிலிருந்து சுமார் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் கவிழ்ந்துள்ளது. கப்பலில் பயணித்தவர்களை மீட்பதற்கு குறித்த பகுதிக்கு மீட்புக் குழுவினர் அனுப்பப்பட்ட நிலையில் இருபத்தி ஒரு பணியாளர்கள் காப்பாற்றப்பட்டுள்ளதாக ஜால்க் துறைமுகங்கள் மற்றும் கடல்சார் நிர்வாகத்தின் இயக்குநர் மொஹமட் அமீன் அமானி தெரிவித்துள்ளார். இறையாண்மை பங்குதாரர்கள் கோரும் ஊழலுக்கு எதிரான பொறிமுறையை அமுல்படுத்த அரசாங்கம் எதற்காக தயங்குகின்றது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கேள்வி எழுப்பியுள்ளார். அம்பாந்தோட்டை மெலாய் கொலனி பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இறையாண்மை பங்குதாரர்கள் முன்வைக்கும் நிபந்தனைகளில் மக்களின் அடிப்படை மற்றும் மனித உரிமைகள் பாதுகாக்கப்படுவதோடு நல்லாட்சி மற்றும் ஊழலுக்கு எதிரான பொறிமுறையுடன் வலுவான கால அட்டவணை செயல்படுத்தப்பட வேண்டும். அரசாங்கத்தின் வெளிப்படை தன்மையை நிரூபிக்க இதன் மூலம் சிறந்த சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது. எனினும் தேசிய சொத்துக்கள் மற்றும் வளங்களை அபகரிக்கும் லஞ்ச ஊழல் நிறைந்த அரசியல் கலாசாரத்தை பேணுவதே அரசாங்கத்தின் நோக்கமாக இருந்தால் எந்தவித கடன் நிவாரணமும் கிடைக்காது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்வரும் தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தால் ஈஸ்டர் ஞாயிறு குண்டுவெடிப்பு தொடர்பான விசாரணைகள் தமது எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து எழுத்து மூலம் தமக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக கர்தினால் பேராயர் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தேசிய மக்கள் சக்தி தமக்கு இதுவரை எழுத்துப்பூர்வமாக எதுவும் வழங்கவில்லை எனவும், ஆனால் ஏதோ வாய் வழியாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் எழுத்து மூலம் உறுதிமொழி தரப்படும் என நம்புவதாகவும் தெரிவித்துள்ளார்.
எதிர்காலத்தில் தம்மை சந்திப்பதற்கு தேசிய மக்கள் சக்தி நேரம் ஒன்றை பெற்றுள்ளதாகவும் அது பயனளிக்கும் எனவும் நம்புவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு பேராயர் இல்லத்தின் ஊடக பேச்சாளர் அருட்தந்தை சிறில் காமினி பெர்னாண்டோ மீண்டும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளார். ஏப்ரல் இருபத்தி ஒன்று பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான உண்மைகளை விசாரிப்பதற்காக அவர் மீண்டும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளார். இதன்படி இம்மாதம் பத்தொன்பதாம் திகதி வெள்ளிக்கிழமை காலை பத்து மணிக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வருமாறு அவர் அழைக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படாமல் தொடர்ந்தும் ரணில் பதவியில் இருப்பதற்கான வியூகங்கள் வகுக்கப்படுகின்றனவா என்ற சந்தேகம் மக்கள் மற்றும் அரசியல் கட்சிகளிடத்தில் ஏற்பட்டிருக்கின்றது என E P R L F கட்சியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் நேற்று ஏற்பாடு செய்த பத்திரிகையாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு தெரிவித்தார். இதன்போது மேலும் கருத்து வெளியிட்ட அவர், இலங்கையின் அரசியல் சாசனத்தின்படி எதிர்வரும் செப்டம்பர் அக்டோபர் மாதமளவில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்று புதிய ஜனாதிபதி பொறுப்பேற்க வேண்டும். இலங்கையின் தேர்தல் ஆணையகமும் புதிய தேர்தல் ஒன்று நடத்தப்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையினுடைய அரசியல் சாசனத்தின் பிரகாரம் வருகின்ற செப்டம்பர் அக்டோபர் மாதமளவில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட்டு புதிய ஜனாதிபதி என்பவர் தெரிவு செய்யப்பட வேண்டும். இலங்கையினுடைய தேர்தல் ஆணையமும் புதிய ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி விரைவாக அறிவிக்கப்படும் என்ற அடிப்படையில் சில கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள். இருந்த பொழுதும் கூட தேர்தல் நடக்குமா என்ற ஐயம் தொடர்ந்தும் அரசியல் கட்சிகள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் பெரிய அளவில் வியாபித்திருக்கின்றது. கடந்த காலங்களில் நடைபெற வேண்டிய பல்வேறுபட்ட தேர்தல்கள், அது மாகாண சபை தேர்தல், உள்ளூராட்சி சபை தேர்தல் போன்ற பல தேர்தல்களும் காலவரையறை இல்லாமல் ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு அற்பத்தனமான காரணங்களை முன்னிறுத்தி அரசாங்கம் உள்ளூராட்சி சபை தேர்தல்களை நடாத்தாமல் இதுவரையும் இழுத்து கொண்டு செல்கின்றது. இதேபோல் புதிய ஒரு புதிய தேர்தல் முறையை கொண்டு வருகிறோம் என்று மாகாண சபை தேர்தல் என்பது கடந்த பல வருஷங்களாக அந்த தேர்தல் நடைபெறாமல் இருக்கின்றது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் மக்களால் தெரிவு செய்யப்பட்டு நடத்த வேண்டிய உள்ளூராட்சி சபைகள், மாகாண சபைகள் அனைத்தும் அரசாங்கத்தினுடைய ஏஜெண்டுகளால் அல்லது அரசாங்கம் நியமிக்கக்கூடிய முகவர்களால் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆகவே உள்ளூராட்சி மன்றத்திலிருந்து மாகாண சபை, பாராளுமன்றம் வரையில் அரசு தான் நினைத்த விடயங்களை செய்கின்ற சூழ்நிலை தான் இன்று ஏற்பட்டிருக்கின்றது. இங்கு எதிர்க்கட்சியோ அல்லது மக்களது ஜனநாயக உரிமைகளோ இங்கு மதிக்கப்படவில்லை. மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அமைப்புகள் உருவாக்கப்படவில்லை. இவ்வாறான சூழ்நிலையில் தேர்தலே நடத்தாமல் தொடர்ந்தும் ஜனாதிபதி பதவியில் இருப்பதற்கான வியூகங்களை வகுக்கிறாரா என்ற கேள்வி எல்லோர் மத்தியிலும் எழுந்திருக்கின்றது.
வெப்பமான வானிலை குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் செம்மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது வளிமண்டலவியல் திணைக்கள அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி வடக்கு, வடமத்திய, மேல் சப்ரகமுவ, கிழக்கு, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மொனராகலை மாவட்டத்தின் சில இடங்களிலும் வெப்பநிலை அதிகரிக்கலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. குறித்த பகுதிகளில் மனித உடலால் உணரப்படும் வெப்பம் அவதானம் செலுத்தப்பட வேண்டிய மட்டத்தில் காணப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சுகாதாரத்துறையில் மருத்துவ பொருள் மோசடி மட்டுமல்லாது சுகாதார அமைச்சுக்கு சொந்தமான அறுநூற்று எழுபத்தி ஒன்பது வாகனங்கள் காணாமல் போயுள்ளதாக நேற்று முன்தினம் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்திருந்த நிலையில் முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல மீது சுகாதார அமைச்சின் அதிகாரி ஒருவர் குற்றச்சாட்டொன்றை முன்வைத்துள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல கைது செய்யப்பட்டு கடந்த மூன்று மாதங்களாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள போதிலும் சுகாதார அமைச்சுக்கு சொந்தமான இரண்டு உத்தியோகபூர்வ வாகனங்களை அமைச்சரின் குடும்ப உறுப்பினர்கள் தற்போது வரை பயன்படுத்தி வருவதாக குறித்த அதிகாரி குற்றம் சுமத்தியுள்ளார். அத்துடன் அரசு அதிகாரி ஒருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டால் அவருக்கு அனைத்து சலுகைகளும் உடனடியாக ரத்து செய்யப்படும் என்றும், ஆனால் முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவிற்கு ஏன் அதனை நடைமுறைப்படுத்தவில்லை என்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் அதே உத்தியோகபூர்வ வாகனங்களில் வெலிக்கடை சிறைச்சாலைக்கு வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பு புதுக்கடை பகுதியில் கொத்துரோட்டி வாங்கச் சென்ற வெளிநாட்டவரை அவமதித்து துன்புறுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட உணவக உரிமையாளர் பிணையில் செல்ல கொழும்பு நீதவான் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. அதன்படி ஐம்பதாயிரம் பெறுமதியான ரொக்க பிணை மற்றும் பத்து லட்சம் ரூபாய் அடங்கலான சரீர பிணையில் செல்ல அவருக்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. சந்தேக நபரான உணவக உரிமையாளர் வெளிநாட்டவர் ஒருவரிடம் கொத்துரோட்டி ஒன்றின் விலை ஆயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய் என கூறியதுடன் அதனை கொள்வனவு செய்ய அவர் மறுத்த நிலையில் அவரை அச்சுறுத்தி அங்கிருந்து அனுப்பி வைத்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான காணொலி சமூக வலைதளங்களில் பகிரப்பட்ட நிலையில் சந்தேக நபரான ஐம்பத்தி ஒரு வயதுடைய உணவக உரிமையாளர் வாழைத்தோட்டம் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.